Bigg Boss season 9 இன்னைக்கு 73வது நாள் ஒரு சம்பவம் நடந்திருக்குது. என்ன சம்பவம்னா, பார்வதியை கட்டம் கட்டியிருக்கிறாங்க. ஜாலியான ஒரு கண்டென்ட். நல்லா மழை பெஞ்சிட்டு இருக்கு பிக் பாஸில். மழை பெஞ்சிட்டு இருக்க நேரத்தில் என்ன பேசலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணும்போது பார்வதி வந்து லாக் பண்ணி பார்வதி, விக்ரம், கமருதீன், அதுக்கப்புறமேட்டு அமித் இவங்கெல்லாம் உட்காந்துட்டு வந்து பார்த்திங்கன்னா பயங்கரமாக கலாய்ச்சி பேசிட்டு இருந்தாங்க. என்ன விஷயம்னா, பார்வதி எப்படிலாம் வந்து மைண்டை ட்விஸ்ட் பண்ணுவா, எப்படிலாம் ஒரு டாப்பிக்கை மாற்றுவா அப்படின்னு விக்ரம் வந்து பார்வதியோட ஸ்ட்ராட்டஜிலாம் உடைக்கிறார். நம்ம ஒன்று சொல்லிட்டு கிடப்போம், ஒரு பிரச்சனை ஓடிட்டு இருக்குன்னா நம்ம சொல்லிட்டு கிடப்போம், இது எனக்கு தெரியும், நீங்கள் எதுக்கு சொல்கிறீங்க அப்படி இப்படின்னு இவ பாட்டு சொல்லிட்டே இருப்பாடா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறான். ஆனால் கமருதீன் வந்து ரொம்ப அழகாக ரசிச்சுட்டு இருந்தான், அதாவது ஒவ்வொரு விஷயத்தையும். ஏன்னா இதெல்லாம் வந்து பார்வதிட்டு ஆல்ரெடி ரொம்ப சீரியஸாக கமருதீன் சொல்லியிருக்கான். பட் ஆனால் அது ரொம்ப காமிக்கலாக சொன்னது பார்த்தீங்கன்னா இன்றைக்கி தான். அமித் தன்னோட பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து பார்வதி சம்மந்தப்பட்ட விஷயங்கள் சொல்லும்போது பார்வதி இன்றைக்கி தான் அதை கொஞ்சம் ஸ்போர்ட்டிவான இடத்துக்குள்ளேருந்து யோசிக்கிற மனநிலைக்குள்ளே வந்து யோசிக்கிற இடத்துல வந்திருக்காங்க. ஏன்னா அடுத்த வாரம் வந்து பேரண்ட்ஸ் உள்ள வர போகிறாங்க, ஃபேமிலியில் உள்ள வர போகிறாங்க அப்படிங்கிறனால இவங்க கேமை வந்து ஒழுங்காக கொண்டு போய் ஆகணும். ஸோ இவங்களுக்குள்ள ஒரு கம்யூனிகேஷன் உண்டாக்கி ஆகணும். அப்போ தான் என்ன கேம் ஆட போகிறாங்க, என்ன ஸ்ட்ராட்டஜியில் வெளியே தள்ள போகிறாங்க அப்படிங்கிறதே தெரியாது. விக்ரம் வந்து ரொம்ப கான்ஃபிடண்ட்டாக இருக்கான். என்ன தான் பேசினாலும் பரவாயில்ல, நம்ம எப்படி சர்வே ஆயிரும் அப்படிங்கிற மனநிலைக்குள்ள வந்து விக்ரம் இருக்கான். அதனால தான் வந்து ஒவ்வொருத்தங்களை பற்றியும் பின் பாயிண்ட் பண்ணி அவனோட பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து என்னென்ன விஷயங்கள் சொல்ல முடியுமோ அதை வந்து சொல்லிட்டு கிடக்கான். அது வந்து சரியான ஒரு ஆங்கிள் தான் போயிட்டுருக்குது. ப்ளஸ் பார்வதி வந்து பார்த்திங்கன்னா விக்ரம் வந்து குறை சொல்லணும் அப்படிங்கிற சில விஷயங்களை எடுத்து பாயிண்ட் வைக்க, அந்த பாயிண்ட்லேருந்து விக்ரம் வந்து பார்த்திங்கன்னா சில பாயிண்ட்ஸ் தூக்கி வைக்க, அதாவது நிறைய டாஸ்க்கு, இந்த வார்டன் டாஸ்க்கு, அதுக்கப்புறம் ஏதாவது ஒரு டாஸ்க் இருக்கும், அதில் வந்து ஒரு சாதாரண பிரச்சனையாக இருக்கும். ஒன்றும் இல்லை, இப்போ பக்கமாக கிச்சனை வந்து சுற்றி அந்த டெக்கை க்ளீன் பண்ணுன்னு சொல்லிட்டு வந்து ஒரு பிரச்சனை வந்தது. அப்போ என்ன பண்ண அவன், சாதாரணடா இங்கேருந்து இப்படி திருப்பி போனால் 30 செகண்டில் ஒட்டு மொத்தமாக ஒரு வாரத்துக்குமே சேர்த்தாலே 15 நிமிஷத்தில் முடிய வேண்டிய ஒரு வேலைக்காக 45 நிமிஷம் சண்டை போடுறான். அதுதான்டா இவற்றுக்கு மிகப்பெரிய பிரச்சனை. என்னடா பண்ணுறது பார்வதி சொல்கிற, என்னடா பண்ணுறது, எனக்கு அப்படி தான் வருது அப்படின்னு. ஸோ பார்வதியோட ஸ்ட்ராட்டஜி மட்டும் இல்லை, பார்வதியோட புத்தியே அப்படி தான். தனக்கு தெரிஞ்ச விஷயத்த, தனக்கு வந்து ஒரு மைண்ட் செட்டில் இருக்கிற விஷயங்களை எப்படியாவது மற்றவங்களை வந்து இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும், அதுதான் தன்னோட கேம் அப்படின்னு சொல்லி வந்து பார்வதி பண்ணுறது. இல்லை அந்த ஸ்ட்ராட்டஜிலாம் பார்வதி இத்தனை நாள் சர்வே இருக்குது, இல்லைன்னா பார்வதி உள்ளுக்குள்ள இத்தனை நாள் இருந்திருக்க முடியாது, அதுக்கான வாய்ப்புகளே கிடையாது. கமருதீன் ரொம்ப நல்லா ரசித்த விஷயம், ரொம்ப சந்தோஷமான விஷயம். எல்லாருமே இதை ரொம்ப காமிக்கலாக கொண்டு போயிட்டு இருக்கிறது ரொம்ப நல்ல விஷயம். அமித் கூட இன்றைக்கி தான் ரொம்ப தெளிவாக பேசுகிறார். அதாவது பார்வதியை பற்றி பேசணும், பார்வதியை குறை சொல்லணும் அப்படின்னா எல்லாத்துக்கும் ஃப்ளோ அவ்வளோ அற்புதமாக வருது. எல்லாம் சொன்னோம், என்னடா அத்தனை பேர் என்னையே சொல்லிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு கேட்டால், ஆமாம் நீ அத்தனை பேர்கிட்டையும் வந்து மன உளைச்சல் ஆளாக்கியிருக்க, யாருக்கிட்ட உரண்டு இழுக்காம இருந்திருக்க, நீ சொல்கிற எல்லாரும் எங்கிட்ட இப்படி நடந்துக்கிட்டாங்க அப்படி நடந்துக்கிட்டாங்கன்னு நீ சொல்கிற, அதில் கோர் கண்டென்ட் உள்ளே போய் தேடி பாரு, அதுக்கு நீ தான் காரணமாக இருந்திருப்ப, நீ தான் ஏதாவது ஒன்று உருட்டியிருப்ப. ஏன் இந்த ப்ரோக்ராம் ஆரம்பிச்சதுலேருந்து திவாகர் உள்ளுக்குள்ளே இருந்த காலத்துலேருந்து, பார்வதி திவாகர் கூட சுற்றிட்டு இருந்த காலத்துலேருந்து என்னைக்காவது ஒரு நாள் பார்வதி வந்து ஒரு நாள் முழுக்க பாசிட்டிவாக இருந்திருக்கா அப்படின்னு சொல்லிட்டீங்கன்னா நம்ம வீடியோ போகிறதே விட்டுறலாம். டெய்லி ஏதாவது ஒரு கண்டென்ட் எடுத்துகிட்டு போய் யாராவது ஒருத்தவங்களை பற்றி உரண்டை பேசாமல் பார்வதினால இருக்க முடியாது. அது வந்து பார்வதியோட மண்டைக்குள்ளே ஊறிக்கிட்டு இருக்க ஒரு விஷயம். கண்டென்ட் ஊறிக்கிட்டே இருக்கும் 24 மணி நேரம். என்ன கண்டென்ட்னா, என்னைக்கு எவனை குறை சொல்லலாம். குறை சொல்லணும்னா சாதாரணமாக குறை சொல்லக்கூடாது, வண்ட வண்டியாக குறை சொல்லணும். எனக்கு இது எப்படி தோணுன்னா, பார்வதியை வந்து பார்க்கும்போதெல்லாம் நிறைய பேர் சொல்லுவாங்க இரிட்டேட்டாக இருக்குது இரிட்டேட்டாக இருக்குன்னு சில பேர்லாம் சொல்லிட்டு இருப்பாங்க. எனக்கு எப்போ டக்குன்னு ஞாபகம் வரும்னா, அடிக்கடி இந்த சத்தத்தை எங்கேயோ நான் கேட்டிருக்கேன், அடிக்கடி எங்கேயோ சத்தத்தை கேட்டிருக்கேன் அப்படிங்கும்போது நம்ம குழாடி சண்டை கேள்விப்பட்டிருக்கீங்களா? திடீர்னு இந்த மெட்ரோ வாட்டரை வந்து திறந்து விட்ருவாங்க. திறந்து விட்டோடனே அந்த டேங்கில் தண்ணி பிடிக்கிறதுக்காக ரெண்டு பேர் வந்து குடத்துக்காக அடிச்சுப்பாங்க. கடைசி வரைக்கும் வாழு வாழு வாழுன்னு, அதாவது சண்டை வராது, மேக்ஸிமம் சண்டை வரும். வரத்துக்கு முன்னாடி சண்டை வரத்துக்கு முன்னாடி என்ன பண்ணுவாங்கன்னா, யார் முதல்ல போய் பிடிக்கிறதுன்னு சண்டை வரும். அப்போ வந்து ஒரு ஆள் வந்து ஒரு குடம் ரெண்டு குடம் பிடிக்கிறது கான்செப்ட் வச்சுருப்பாங்க. ஒரு ஆள் ரெண்டு குடம் பிடிக்கலான்னு, மூணாவது குடம் பிடிக்கணும்னு சொல்லி வந்து அடம் பிடிச்ச ஒரு குரூப் வரும். அது வந்து பழைய படத்தில் கூட வந்து ஒரு காமெடி கூட வரும், வடிவேலோட காமெடி. அந்த மாதிரி அந்த மூணாவது குடம் பிடிக்கிறவ தான் பார்வதி. அந்த மூணாவது குடம் பிடிக்கிறவகிட்ட நியாயமே இருக்காது. எல்லாம் ரெண்டு குடம் பிடிக்கிறாங்க, நீ மட்டும் எதுக்கு மூணாவது குடம் பிடிக்கிற அப்படின்னு சொல்லி வந்து நம்ம கேள்வி கேட்டோம்னா, ஏன் எனக்கு கொடுக்க மாட்டீங்களா, கொடுத்துல என்ன ஆயிருப்போம், இந்த ஒரு குடம் பிடிக்கணும் உங்களுக்கு என்ன ஆயிருப்போது, இந்த ரூல்ஸில் இந்த ஒரு விஷயத்தை மட்டும் செய்யாமல் இருந்தாலும் என்ன ஆயிருப்போகுது அப்படின்னு கேள்வி கேட்பாங்க. அப்போ மரண சண்டை வரும். அப்படியே அந்த நாலாவது தெருவில் ஒரு சண்டை நடந்துட்டு இருக்கும், அது வந்து இந்த தெரு வரைக்கும் எதிரொலிக்கும். அதுதான் பார்வதி பண்ணுறது. ஏதோ ஒரு விஷயம் நடந்துட்டு இருக்கும், சாதாரணமாக கடந்து போகிற விஷயத்த, ஈஸியாக கடந்து போகிற விஷயத்த பண்ணவே மாட்டான். இதை நீ செய்ய பார்வதி அப்படின்னு சொல்லிட்டோம்னா, சரி நான் செஞ்சிட்றேன், அதில் ஏதாவது குறை இருந்தால் நான் சொல்கிறேன் சொல்லிட்டா முடிஞ்சதில்ல. ஆஹா, இது நான் செய்யும்போது இப்படி நடந்துட்டா அதை நான் எப்படி அட்ஜஸ்ட் பண்ணுவேன், நீ செய்யவே இல்லையடி, செஞ்சாதாண்டி உனக்கு வந்து கரெக்ஷன் சொல்ல முடியும் அப்படின்னு வந்து உள்ளுக்குள்ளே இருக்கவங்க கேட்குற மாதிரி தான் பார்வதி நடந்துப்பாங்க. பார்வதியோட அந்த பேசிக் கேரக்டர் இதுதானோ அப்படின்னு எனக்கு அடிக்கடி வரும். அப்புறம் நிறைய இன்டர்வியூ எடுத்து பார்த்துருக்கேன் நான். பல இன்டர்வியூவில் எடுத்து பார்த்துருக்கேன். இந்த மியா கலிஃபா மாதிரி பார்வதி இருக்காங்கன்னு சொல்லிட்டு வந்து ஒரு இன்டர்வியூ போட்டிருந்தாங்க. ஸோ அந்த இன்டர்வியூ பார்க்கும்போது பார்வதியோட அந்த கான்செப்ட் என்னென்னா, அது வந்து ஒரு அவங்களுக்குன்னு ஒரு தனி, பார்வதிக்குன்னு ஒரு தனி என்ன சொல்கிறது மனநிலையில் தான் அந்த புள்ள வாழ்ந்துட்டு இருக்குது. எனக்கு சரின்னு படுறது தான் சரி, மற்றவங்களுக்கு சரின்னு படுறதுலாம் எனக்கு சரி கிடையாது அப்படிங்கிற மாதிரி. தன் மேலே தப்பு இருக்குன்னா உடனே அப்படியே திசை திருப்புறது. விக்ரம் சொல்லிக்கிட்டே இருக்கான் ஒவ்வொரு பாயிண்டா, டே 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 விக்ரம் வந்து சொல்லிகிட்டு இருக்கும்போது விக்ரம பேச விட்ட உடனே சரி ஆஃப் பண்ணிடுறான் அப்படின்னு தெரிஞ்ச உடனே வேறு டாபிக் எடுத்து வந்து விக்ரம குறை சொல்கிறான். அப்போ அமித் வந்து பார்த்தீங்கன்னா விக்ரம் குறை சொல்கிற வரைக்கும் விட்டுற வேண்டியது. பார்வதி பக்கம் அப்படியே டேர்னிங் பண்ணி கேமரா திருப்பினார்னா உடனே ஐயோ நம்மளோட டாபிக் ஃபுல்லாகவே விக்ரம் பக்கமே கொண்டு போயிடலாம், ஏன்னா அவன் தான் எல்லா டாஸ்க்லையும் தப்பிச்சுக்கிட்டே இருக்கான், எதுலேயுமே மாட்டாமல் தப்பிச்சுட்டே இருக்கான். கடைசி ஸ்ட்ராட்டஜி பண்ணி ஸ்ட்ராட்டஜி பண்ணி தம் மேலே தப்பு இல்லாத மாதிரி காட்டிட்டு அப்படியே முன்னேறி போயிட்டே இருக்கிறான். ஸோ அவனை எல்லாரும் டார்கெட் பண்ணுங்க அப்படின்னு இந்த இடத்துல ஜாலியாக பேசிட்டு இருக்கிறதுல கூட பார்வதி தன்னுடைய அந்த அந்த வன்மத்தை லைட்டாக விதைச்சிட்டு போகிறது. ரொம்ப சீரியஸாக பேச ஆரம்பிச்சோன்னா எல்லாருமே கொஞ்சம் கிளம்ப ஆரம்பிச்சாங்க. டே சீரியஸாலாம் பேசலாடா, ஜாலியாக தானே பேசிட்டுங்க, சீரியஸாக பேசலாடான்னு சொல்லி அப்படியே கொஞ்சம் காம் பண்ணிவிட்டு ஜாலியாக பேசிட்டு இருந்தேன். அதுக்குள்ளே டாஸ்க் லெட்டர் வந்து பார்த்தீங்கன்னா அரோரா வந்து படிக்க சொல்லிட்டாங்கன்னு சொல்லி கிளம்பிட்டாங்க. ஆனால் நல்லா இருந்தது. கிட்டத்தட்ட 30 மினிட்ஸ் கிட்ட வந்து ஒரு கான்வர்சேஷன் நடந்தது, ரொம்ப அழகாக இருந்தது. லைவ்ல அதை வந்து கண்டிப்பாக காட்டுவாங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஒரு நல்ல ஒரு எப்படி சொல்கிறது, ரொம்ப கலவரமாக நடந்துட்டு இருக்க ஒரு இடத்துக்குள்ளே ஒரு காமான ஒரு அட்மாஸ்பியர் உருவான மாதிரி இவங்க எல்லாத்துக்குள்ளேயுமே வந்து ஒரு கேமுக்குள்ளே இருக்கிற சீரியஸ்னஸ் அப்படிங்கிற இடம் ஒரு பக்கம் இருக்குது, அவங்களுக்குள்ளே இருக்க காமிக்கலான சில இடம் இருக்குல்ல, அது வெளியே வந்தது அப்படிங்கிற விஷயத்தை பார்க்கும்போது நல்லா இருந்தது. ஸோ இந்த பிக் பாஸ் சீசன் 9ல் எல்லா வன்மங்களும் சேர்ந்து வன்மம் இல்லாமல் கொஞ்சம் இன்பத்தை பார்த்த ஒரு இடம் அப்படின்னா இன்றைக்கி நடந்த இந்த ஒரு 30 மினிட்ஸ் கான்வர்சேஷன் தான். ரொம்ப நல்லா இருந்தது, ரொம்ப ரசிக்க முடியாது இருந்தது. அப்புறம் இதில் வந்து என்ன புரிஞ்சுப்பாங்க அப்படின்னா, விக்ரமுக்கும் பார்வதிக்கும் அமித்துக்கும் அப்புறம் கமருதீன் இவங்க எல்லாத்துக்குமே வந்து ஒரு அழகான ஒரு புரிதல் வந்திருக்கும். ஃபேமிலி உள்ளுக்குள்ளே வந்துட்டு போன பிறகு எல்லாருமே ஒரு நல்ல மைண்ட் செட்டோட அடுத்த 20 டேஸ் வந்து ரொம்ப நல்ல மைண்ட் செட்டோட போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அந்த வாய்ப்பை வந்து உருவாக்கணும்னா சாண்ட்ரா மாதிரியான ஆட்கள், ஒரு நெகட்டிவான வைப்பில் இருக்கிற ஆட்கள், தான் ஜெயிப்பனா தோப்பனா அப்படிங்கிறது புரியாமல் கடைசி வரைக்கும் உள்ளுக்குள்ளே உட்காந்துக்கிட்டு அந்த வாசல் பக்கத்துலேயே உட்காந்துக்கிட்டு வந்து விண்ணத்தை வானத்தை பார்த்துட்டு இருக்கிற இந்த மாதிரி ஆட்கள் உள்ளே இல்லாமல் வெளியே அனுப்பிட்டு இவங்க உட்காந்து இந்த மாதிரி ஜாலியாக பேசிகிட்டு இருந்தாங்கன்னா ப்ரோக்ராமு முடிகிறப்பவாச்சும் கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும், நல்லா இருந்துச்சு அப்படின்னு 4 பேர் பேசுகிற மாதிரியான ஒரு சூழ்நிலை உருவாகும் அப்படிங்கிறது என்னுடைய அபிப்பிராயம். உங்களோட அபிப்பிராயத்தை தாராளமாக நீங்கள் கமெண்ட் எழுதலாம். மறுபடியும் சந்திப்போம். வாழ்க தமிழ்நாடு, வளர்க தமிழ் மக்கள்.